الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு மூன்று அடிப்படையான விஷயங்களை வைத்திருக்கின்றார். இந்த மூன்றை நீங்கள் கணக்கிலிடுங்கள். இந்த மூன்று விஷயங்களும் வாழ்நாள் முழுக்க ஒரு முஸ்லிமிடத்தில், முஃமினிடத்தில் அடிப்படையாக குணமாக காணப்பட்டால் ஏனைய விஷயங்கள் அவரிடத்திலே மீதி அசால்ட்டாக ஆட்டோமேட்டிக்காக அடுத்ததே அவரால் எடுத்துக்கொள்ள முடியும். நம்பர் 1, அடிப்படையாக இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிமிடத்தில், முஃமினிடத்தில் குடிக்கொள்ள வேண்டிய முதல் தேவை தொழுகை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொழுகையை பற்றி குர்ஆனுடைய ஏனைய வசனங்கள் திரும்ப திரும்ப அல்லாஹ் தஆலா பதிய வைப்பதற்காகவே அதை பற்றி பேசுகின்றான். இந்த தொழுகை நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் இந்த ஜமாத்தை, இந்த சமுதாயத்திற்கு மட்டும் கடமையாக்கப்பட்டதல்ல. நபி அவர்களுக்கு முன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், எல்லா நபிமார்களும் தொழுதிருக்கிறார்கள். தொழுகையை ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மீதும் அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டிலிருந்து பேசக்கூடிய நேரத்திலேயே அதை பேசுகின்றார்கள். அதில் மிக முக்கியமாக வஅவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம், நல்லா விளங்கணும் அந்த வார்த்தையை, தொட்டிலில் குழந்தையாக இருக்கிறார்கள், அல்லாஹ் என்னை நபியாக அனுப்பியிருக்கின்றான் என்று சொல்லும் போதே ஆதானியல் கிதாப வஜஅலனி நபியா, என்னை அல்லாஹ் நபியாக ஆக்கியிருக்கின்றான், எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கின்றான். வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்த், நான் எங்கிருந்த போதிலும் என்னை பரக்கத் பொருந்தியவனாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு வஅவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் தொழுகையையும் ஜகாத்தையும் நான் நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுவதை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கின்றான். இப்போ உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் என்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம்?
எவ்வளவு தெளிவான வார்த்தையை பாருங்க. யார் தொழாமல் இருப்பார் என்ற இதிலிருந்து நமக்கு தெளிவு பிறக்கின்றது. மௌத் மட்டும்தான் தொழாமல் இருக்கும். ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அவர் மீது தொழுகை இல்லை. எப்போது ஒருவர் செத்த பிணமாக மாறுகிறாரோ அவர் மீது தொழுகை கிடையாது. உயிரோடு இருக்கும் போது ஒருவர் தொழாமல் இருந்தால் அவர் பிணத்திற்கு சமம் என்று குர்ஆனுடைய சான்று பகர்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா சினாய் மலைக்கு அழைத்த போது தூய பள்ளத்தாக்கிற்கு சென்று அல்லாஹு தஆலா அறிவித்த வகைகளில் முதலாவது வகை, அதில் ரீசனையும் அல்லாஹு தஆலா சேர்த்து பேசுகின்றான். வ அன இக்தர்துக யா மூசா, மூசாவே உம்மை நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான். இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதினி, நிச்சயமாக நான் உங்களுடைய இறைவனாக இருக்கின்றேன், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, நீங்கள் என்னை மட்டுமே வணங்குபவர்களாக அடிமையாக திகழ வேண்டும் என்று சொல்லிவிட்டு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி வ அகிமிஸ் ஸலாத லிதிக்ரி, தொழுகை ஏன் தொழுகின்றோம் என்ற ரீசனையும் அல்லாஹ்வே சேர்த்து பேசுகின்றான். வ அகிமிஸ் ஸலாத லிதிக்ரி, என்னை நினைப்பதற்காக நீங்கள் தொழுகையை தொழுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள். ஒரு முஸ்லிம் ஐந்து வேளை தொழுகையை தொழும் போது அவருடைய உள்ளத்தில் அல்லாஹை நான் மறக்கவில்லை, என் மீது எதை என் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கினானோ அதில் நான் கவனத்தோடு இருக்கின்றேன் என்று பறைசாற்றுகின்றார். இப்படி ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் தொழுகையை அல்லாஹு தஆலா கடமையாக்கிக் கொண்டே வருகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் காட்டமாக ஃபத்வா கொடுக்கப்பட்ட இரண்டு ஹதீஸ் திரும்ப திரும்ப நாம் சொல்கின்றோம். மன் தர்கு ஸலா முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர, எவர் வேண்டும் என்றே ஒருவேளை தொழுகையை விட்டாரோ ஃபகத் கஃபர, அவர் காஃபிராகி விட்டார். அல்லாஹ் தஆலா இப்லீஸை மீறித்தான் சொல்கின்றான், அபா வஸ்தக்பர, அல்லாஹ் கொடுத்த கட்டளையை மறுத்தான், பெருமை பீட்டினான், பெருமை அடித்தான். இங்கு ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நேர தொழுகையை விட்டுவிட்டு மறுக்கிறார்கள், செயல் ரூபமாக பெருமையோடு திகழ்கின்றார்கள். எந்த தொழுகையை பற்றி அளவுக்கு அதிகமாக முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கின்றதோ அந்த தொழுகையைத்தான் இன்று ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் பாழாக்குகிறார்கள். அது ஃபஜ்ருடைய தொழுகை. அல்லாஹ் சொல்கின்றான், இந்த நேரம் உங்களுக்கு தூங்குவதற்கான அல்ல, அது பரக்கத் பொருந்திய நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் எழ வேண்டும், சூரியன் உதிப்பதற்கு முன்னால் என்னை வணங்க வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய எழும்புதல் வேலைக்காக இருக்கக்கூடாது, ஒரு முஸ்லிமுடைய துவக்கம் மற்ற மற்ற காரியங்களுக்காக இருக்கக்கூடாது. என்னை படைத்த ரப்புல் ஆலமீனுக்காக என்னுடைய விழித்தல், இது அடிப்படை பேசிக் பேஸ். வேண்டும் என்றே எவர் ஒருவர் ஒரு தொழுகையை விடுகின்றாரோ அவர் ஃபகத் கஃபர, அல்லாஹ்வை புறக்கணித்து விட்டார், நிராகரித்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய இதே போன்றது இன்னொரு ஹதீஸை நபி அவர்கள் சொல்றாங்க பாருங்க. பைனல் அப்தி வ பைனல் குஃப்ரி தர்க்குஸ் ஸலாத். ஒரு முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவருக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் என்பது தொழுகையை விடுவதாகும். நீங்க தொழுதா முஸ்லிம், தொழுலனா காஃபிர். இமாம்கள் இந்த தொழாதவர்களுடைய விஷயத்தில் ஃபத்வா கொடுத்திருக்கின்றார்கள். ஃபத்வாவை கொஞ்சம் பாருங்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ், இமாம் மாலிகி ரஹிமஹுல்லாஹ், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் இவர்களுடைய ஃபத்வா தொழாதவர்களின் மீது தயவு செய்து இமாம்களை பின்பற்றுகின்றோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த ஃபத்வாவை அமல்படுத்துங்கள். ஃபத்வா என்ன தெரியுமா? யார் தொழாமல் இருக்கிறார்களோ, இந்த மூன்று இமாம்களுடைய ஃபத்வா ஒட்டுமொத்தம் ஒன்று, யார் தொழாமல் இருக்கிறார்களோ 3 நாட்கள் அவர்களுக்கு அவகாசம் கொடுக்க வேண்டும். 3 நாட்கள். அதற்குள் அவர்கள் 5 வேளை தொழுகையை அவர்கள் கடமையில் எடுக்க வேண்டும். ஒருவேளை 3 நாட்கள் முடிந்தும் இவர்கள் தொழுபவர்களாக இல்லை என்றால் இவர்கள் முஸ்லிம் அல்ல, இவர்களை காஃபிர் என்று ஃபத்வா கொடுக்க வேண்டும். இவர்கள் முர்த்தத்தாகிவிட்டார்கள் என்று ஃபத்வா கொடுக்கிறார். இவர்கள் இஸ்லாத்திற்குள் இருப்பதில் எந்த தகுதியும் இல்லை. அடிப்படையான தகுதியை எப்போது நிறைவேற்ற மறுக்கிறார்களோ இவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இவர்கள் முர்த்தத், இவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் என்று ஃபத்வா அளித்துவிட வேண்டும் ஷரியத் ஜமாத்துடைய கோர்ட் என்று இந்த 3 இமாம்களுடைய ஃபத்வா. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலான் முடிந்தது, தொழுகை முடியவில்லை. ரமலான் முடிந்தது, அல்லாஹ்வினுடைய தௌபாவின் வாசல் திறந்துதான் இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆவை ஏற்க காத்திருக்கின்றான். தௌபா செய்தால் அல்லாஹ் சந்தோஷம் அடைகின்றான். தயவு செய்து நம்மை நாம் மாற்றி இனியும் 5 வேளை தொழுகை நாம் எங்கிருந்தாலும், எந்த பகுதியில் இருந்தாலும், எந்த நேரங்களில் இருந்தாலும் போர்க்களத்தில் அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றான். எப்படி இருக்கும் பாருங்க. இருக்கக்கூடிய நபர்கள் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் சேர்ந்து எதிரிகளை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்கும் அந்த நேரம்? ஆனால் இஸ்லாத்தினுடைய சட்டம், அதிலிருந்து பாதி நபர்கள் கழன்று வந்து ஒரு ரக்காத் தொழ வேண்டும். இவர்கள் சென்று மீண்டும் எதிரியை தாக்க வேண்டும். தாக்கிக் கொண்டிருந்தவர்கள் வந்து மீதி ஒரு ரக்காத்தை தொழ வேண்டும். எப்படி பாருங்க. உங்களால் நின்று தொழ முடியவில்லை, அமருங்கள். நீங்கள் பயணத்தில் இருக்கிறீர்கள், சென்று கொண்டே இருக்கிறீர்கள், சென்று கொண்டே இருக்கிறீர்கள், நிற்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. குர்ஆன் பேசுகின்றது, ஃபரிஜாலன் ருக்பானா, நடந்து மேனி தொழுங்கள். எந்த நிலையில் இருந்தாலும் தொழுகையை விடுவதற்கு அனுமதி இல்லை என்பதை குர்ஆன் மிக ஆழமாக திரும்ப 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 போதிக்கின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலான் முடிந்ததோடு நம்முடைய அமல்கள் முடிந்து விட்டது என்பதல்ல. ரமலானை தொடர்ந்து நாம் அமல்களிலே இருந்தால் மாத்திரம்தான் ரமலான் நமக்கு உயிரோட்டமாக இருந்திருக்கிறது என்பதனுடைய பொருள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, தொழுகையை கவனமிடுங்கள். இது அடிப்படையாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. இரண்டாவது, குர்ஆன் எங்கெல்லாம் தொழுகையை பற்றி பேசுகின்றதோ அங்கெல்லாம் ஜகாத்தை மிச்சம் வைக்காமல் பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். அங்கெல்லாம் சதகாவை வலியுறுத்துவதை நீங்கள் பார்க்கலாம். இதை சில இடங்களில் அல்லாஹ் தஆலா பேசும்போது இப்படி பேசுவான் இந்த சதகா ஜகாத்தை, வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். எவ்வளவு தெளிவான வாக்கியம் பாருங்க. அல்லாஹ் தஆலா புரிய வைக்கின்றான் நமக்கு. நான் 10 ரூபாய் கொடுத்தேன், நான் 100 ரூபாய் கொடுத்தேன், ஒருபோதும் நினைக்காதீர்கள். அந்த 100 ரூபாயை உங்களை படைத்தவன் உங்களுக்கு கொடுத்தால் நீங்கள் பிறருக்கு கொடுத்தீர்கள். இவ்வளவுதான். ஒரு சிலரை செல்வந்தர்களாகவும் ஒரு சிலரை ஏழைகளாகவும் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருப்பதனுடைய நோக்கமே செல்வந்தர்களையும் ஏழைகளையும் சோதிப்பதற்காக. ஏழைகள் அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் கையேந்தி கொண்டே இருக்க வேண்டும். செல்வந்தர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதோடு இந்த பொருளாதாரம் ஒட்டுமொத்தமும் தனக்காக மாத்திரம் கொடுக்கப்பட்டதல்ல, தனக்காக மாத்திரம் கொடுக்கப்பட்டதல்ல. என்னை விட ஏழை எளியவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த செல்வங்களை கொண்டு சென்று சேர்க்க வேண்டும், கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்பதனால் என் இறைவன் என் புறத்தில் கொடுத்து என்னிலிருந்து டிவைட் வகுத்தலை அல்லாஹ் வைத்திருக்கின்றான், அதற்கு என் இறைவன் என்னை தேர்வு செய்திருக்கின்றான் என்று நேர்வழி பெற்று அல்லாஹ்விடத்திலே நன்றி செலுத்தி தங்களிடத்தில் இருப்பதை அவர்கள் சதகா செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா மிக ஆழமாக பணிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சஹாபாக்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகாவை பற்றி சொல்லிவிட்டால் சஹாபாக்கள் அதிகாலையில் செல்வார்கள், ஃபஜ்ர் தொழுதுவிட்டு சந்தையில் சென்று வேலை செய்வார்கள். மாலை வரைக்கும் வேலை செய்துவிட்டு ஒரு படி கோதுமையை ஒரு படி பேரித்த பழங்களை கூலியாக பெறுவார்கள். வாங்கி அதை அப்படியே கொடுத்து விடுவார்கள் சதகாவாக. ஒரு நாள் உழைப்பு, ஒரு நாள் உழைப்பு, காலை முதல் மாலை வரை இருந்து அதற்காக வாங்கிய கூலியை அப்படியே சதகா செய்து விட்டு வருவார்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகாவின் பக்கம் சொல்லிவிட்டார்களே. இதை எங்கெல்லாம் தொழுகையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றானோ அங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். வஆத்து ஸகா, வஆத்து ஸகா, வஆத்து ஸகா, ஜகாத்தை நீங்கள் நிறைவேற்றி வாருங்கள், அல்லாஹ் உங்கள் மீது கடமையாக்கியது அது. சதகாவை நீங்கள் கொடுத்துக் கொண்டே இருங்கள். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்புவதை பிறருக்கு நீங்கள் செய்யாத வரைக்கும் நிச்சயமாக நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளவே மாட்டீர்கள். இந்த வசனம் இறங்கியதும், நல்லா கவனிங்க, இந்த வசனம் இறங்கியதும் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்புவதை சதகா செய்யாத வரைக்கும் நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவே மாட்டீர்கள் என்ற இந்த வசனம் இறங்கியதும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஓடோடி வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் இருக்கக்கூடிய சொத்திலேயே மிக உயர்ந்த சொத்து, மிக உயர்ந்த சொத்து, மிக உயர்ந்த சொத்து. 600 பேரித்த மரங்கள் கொண்ட மதீனாவில் இருக்கக்கூடிய பைருஹா என்ற தோட்டம். அன்று இருந்த அந்த தோட்டத்தினுடைய மிகப்பெரிய மதிப்பு அது, மிகப்பெரிய மதிப்பு. இன்னைக்கு வச்சா 100 கோடி வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு கணக்கின்படி 100 கோடி என்ற சொத்து மதிப்பின் அளவு என்னவோ அது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இருந்தது. 600 பேரித்த மரங்கள் இருந்தது. குலை குலையாக காய்த்து தொங்கக்கூடிய பேரித்த மரங்கள், மிகப்பெரிய வியாபாரத்தை அவர்கள் ஈட்டி தரக்கூடிய அந்த தோட்டம். வந்து சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், அல்லாஹ்வின் தூதரே, இந்த தோட்டத்தை அல்லாஹ்வின் பாதையில் நான் சதகா செய்கின்றேன். அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டானே, நீங்கள் விரும்புவதை தர்மம் செய்யாத வரைக்கும் 600 பேரித்த மரங்கள் கொண்ட அந்த தோட்டத்தை அப்படியே அல்லாஹ்வின் பாதையில் வக்ஃப். இன்று மதீனாவிற்கு சென்று இருக்கக்கூடிய நீங்கள் பார்க்கலாம், கேட் நம்பர் 22, அந்த பேரித்த மரங்களுக்கு நடுவே ஒரு கிணறு இருந்தது. மிக ஆழமான மதுரமான நீர் கொண்ட அந்த தண்ணீரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் விரும்பி பருகுவார்கள் அந்த தண்ணீர். இப்போதும் 22ஆம் நம்பர் போட்டு அதை மூடி வைத்திருக்கிறார்கள். அந்த இடத்தில் தான் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோட்டத்தினுடைய கிணறு இருந்ததை நீங்கள் காணலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சதகாவின் பக்கம் ஆழமாக கவனம் செலுத்துங்கள். ஏனென்றால் இது நம்மை அளவுக்கு அதிகமாக பணிவாக்கிக் கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் ஒரு மனிதர் தன்னுடைய சிந்தனையிலிருந்து தடுமாறுகின்றார் என்றால் அவருடைய பொருளாதாரம் தான் அவரை தடுமாற வைக்கின்றது. அவருடைய பொருளாதாரமும் அவருடைய வியாபாரமும் அவருடைய அந்த வேலை வாய்ப்புகள் தான் அவரை தடுமாற வைக்கின்றது. எப்போது தங்களுடைய பொருளாதாரத்தின் மீது தனக்கு ஈர்ப்பு இல்லை என்பதை நிறுவ நினைக்கிறாரோ அப்போதெல்லாம் சதகா செய்ய வேண்டும். என் பொருளாதாரம் என் இறைவன் எனக்கு கொடுத்தது, இது என்னுடையதல்ல, நான் இறந்து போனால் இது என்னோடு வராது என்று எடுத்து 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 கொடுத்து கொண்டே இருப்பதினால் இவர் பணிவின் மூலமாக சிந்தனை தடுமாற்றத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் விடுவிக்கப்படுவார். இதை குர்ஆன் தன்னுடைய பாணியில் பேசுகின்றது. லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப். அவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மனிதர் சொல்லுவார், வானவர்களிடத்தில் அல்லாஹ்விடத்தில் பின்னால் சொல்லுவார் அவர், எனக்கு ஒரு வாய்ப்பை கொடு ரப்பே, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடு, மீண்டும் எனக்கு உயிரை கொடு. ஃபஅஸ்ஸத்தக, எதுவெல்லாம் நீ எனக்கு வழங்கினாயோ அந்த ஒட்டுமொத்தத்தையும் நான் சதகா செய்து விட்டு வருகின்றேன். இந்த அமல பர்டிகுலரா அவர் சொல்வாருன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நான் தொழுது விட்டு வருவேன், நான் நோன்பு நோட்டு வருவேன், நான் ஒரு ஹஜ் செய்து விட்டு வருகின்றேன் என்று சொல்ல மாட்டார். நான் சதகா செய்து விட்டு வருவேன். ஏன்?
ஏன்? இதனுடைய தண்டனை கடுமையான தண்டனையாக இருக்கும். இந்த செல்வம் நம்முடையதல்ல என்பதை நிரூபிப்பதற்காக, மனதிற்கு அவ்வப்போது இந்த மாற்றத்தை கொடுப்பதற்காக ஒரு முஸ்லிம் சதகாவிலே தங்களுடைய சிந்தனையை எந்நேரமும் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இது அடிப்படையான இரண்டாவது விஷயத்தில் கட்டுப்பட்டது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ் என்னை ஏழையாக வாழவை, யா அல்லாஹ் என்னை ஏழையாக மரணிக்கச் செய், யா அல்லாஹ் நாளை மறுமை நாளை என்னை ஏழைகளுடைய கூட்டத்தில் எழுப்பு. அல்லாஹும்ம அஹ்யினி முஸ்லிமா, அல்லாஹும்ம வஅமித்னி முஸ்லிமா, அல்லாஹும்ம வஹ்ஷுர்னி ஜும்ரத்தல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய அந்த கூட்டத்தில் எழுப்பு. இதை சொல்லிவிட்டு சுப செய்தியும் சொன்னார்கள், ஏழைகள் யாரும் கவலைப்பட வேண்டாம், நாளை சொர்க்கத்தில் ஏழைகள் தான் அதிகமாக இருப்பார்கள். செல்வந்தர்கள் பயப்பட வேண்டும், பணக்காரர்களாக இருப்பவர்கள் பயப்பட வேண்டும். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்டதற்கு பின்னாலும் 500 வருடங்கள் தாமதமாக சொர்க்கத்திற்கு வருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காரணம் கணக்கு வழக்கை கொடுத்து விட்டு வரணும். செல்வந்தர்கள் பயப்பட வேண்டும், இந்த உலகத்தில் என்ன சோதனையை அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கின்றானோ என்று. மூன்றாவது விஷயம், பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவது, பெரியவர்களை மதிப்பது, சிறியவர்களின் மீது இரக்கம் காட்டுவது. பெற்றோர்கள் அல்லாஹுக்கு மாறு செய் என்று சொல்லாத வரைக்கும் பெற்றோர்களுடைய விஷயத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றோர்கள் சொல்வதை கேட்டாக வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுடைய விஷயத்தில் தர்க்கம் கூடாது, அவர்களுக்கு முன்னால் பணிவோடு நிற்க வேண்டும், அவர்களுக்கு முன்னால் சப்தத்தை உயர்த்தக்கூடாது. குர்ஆன் பேசுகின்றது, குர்ஆனுடைய வாக்கு. சப்தத்தை உயர்த்துவது ஆகுமானதில்லை, பணிவோடு நிற்க வேண்டும். இது அல்லாஹு தாலா உதாரணத்தோடு பேசுறான். எப்படி பறக்கக்கூடிய பறவைகள், சிறகை விரித்துக் கொண்டு பறக்கக்கூடிய பறவைகள் தரை இறங்கும் போது விசாலமாக இருக்கக்கூடிய அதனுடைய சிறகுகள் சுருக்கிக் கொண்டு ஒட்டி கொண்டு இருக்கின்றதோ, இதே போன்று உங்களுடைய தோள் புஜத்தை சுருக்கிக் கொண்டு உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் இருமாப்பை அழித்துவிட்டு நீங்கள் கூடி குறுகி நில்லுங்கள் பெற்றோர்களுக்கு முன்னால். நம் மீது கவனம் செலுத்தக்கூடிய, நன்மையை மட்டுமே யோசிக்கக்கூடிய, இவர்களுடைய வாழ்க்கையை அழகாக்க வேண்டுமே என்ற சிந்தனையோடு ஒவ்வொரு நாளும் கழிக்கக்கூடிய இரண்டு ஜீவன்கள் உங்களுக்காக இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் தான் என்பதில் கவனத்தில் கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இதே போன்று நீங்கள் எப்படி உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நடந்து கொள்வீர்களோ இதே போன்றுதான் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களிடத்தில் நடந்து கொள்வார்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் போது அவர்களை மதியுங்கள், அவர்களோடு சந்தோஷமாக பேசுங்கள். மீண்டும் சொல்கின்றேன், எந்த பெற்றோர்களும் காசு பணத்திற்காக பிள்ளைகளை கொஞ்சுவதில்லை.
காசு பணத்திற்காக திரும்ப திரும்ப வந்து சேருவதில்லை. அவர்கள் எதிர்பார்ப்பது என் பிள்ளை சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்கணும். அந்த பெற்றோர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம் இருக்கின்றது, சுப்ஹானல்லாஹ், எதுவும் கிடையாது. அதை தாண்டிய ஒரு சந்தோஷம் எதுவும் இல்லை. அப்படியும் அவர்கள் காசு பணத்திற்கு ஆசைப்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்த வ மாலுக லிஅபீக, நீயும் உன்னுடைய செல்வமும் உன்னுடைய தந்தைக்கு சொந்தம். கொடுங்க, கொடுங்கள். உங்களை வளர்த்து ஆளாக்கி உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்த உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் செலவு செய்யாத உங்களுடைய காசு பணம் எதற்கும் சமம் இல்லை. அதை நீங்கள் வைத்திருப்பதினால் எந்த புண்ணியமும் இல்லை. உங்களுடைய பெற்றோர்களுக்கு செலவாகாத உங்களுடைய சம்பாத்தியம் வேறு எதில் செலவு செய்தாலும் அசிங்கம் தான். உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் செலவு செய்யுங்கள். உங்களுடைய ரத்தத்தை நீங்கள் வியர்வைகளாக சிந்தி எடுக்கக்கூடிய பணங்களை பெற்றோர்கள் விஷயத்தில் செலவு செய்வதை விடவும் அழகான ஒரு செலவு இந்த உலகத்தில் வேறு எதுவும் இருக்காது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மூன்றாவது இந்த விஷயம், பெற்றோர்களுடைய விஷயத்தில் கவனம் எடுங்கள், பெரியவர்களை மதியுங்கள். பெற்றோர்கள் சொல்ல நான் எல்லா பெரியவர்களையும், எல்லோருக்கும் வயது முதிர்ச்சி வரும், எல்லோர்களுடைய நாடி நரம்புகள் தள்ளாடும், எல்லோருடைய கருப்பு முடியும் நரைமுடிகளாக மாறும், எல்லோருடைய முதுகுகளும் ஒரு நாள் கூனாகும். எனவே அது அவரவர்களுக்கும் வரும் என்பதை கவனத்தில் கொண்டு பெரியவர்களை, வயதானவர்களை தயவு செய்து வயதில் குறைந்தவர்கள் மதித்து பழகுங்கள். உங்களை விட சிறியவர்களாக இருந்தால் அவர்களின் மீது இரக்கம் காட்டுங்கள். சிறியவர்களின் மீது இரக்கம் காட்டுங்கள், பெரியவர்களை மதியுங்கள், பலவீனமானவர்களின் மீது இரக்கம் காட்டுங்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், பெற்றோர்களை மதியுங்கள். இந்த மூன்று விஷயங்களும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. எங்கெல்லாம் தொழுகையை பற்றி பேசும்போது ஜகாத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றானோ, சதகாவை பற்றி அல்லாஹ் பேசுகின்றானோ, இதே போன்று எங்கெல்லாம் அல்லாஹ் அவனை பற்றி பேசுகின்றானோ, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்று எங்கெல்லாம் சொல்கின்றானோ அங்கெல்லாம் நீங்கள் பக்கத்தில் பார்க்கலாம், உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, உலக விஷயத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்தாக வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டுக் கொண்டே இருக்கின்றான். பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள், உங்களுடைய துஆவில் பெற்றோர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். அதற்கான துஆவையும் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். இது மூன்றாவது விஷயம். இந்த மூன்று விஷயங்களும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரியவை. நான்காவது அடிப்படையான விஷயம் ஒன்று இருக்கிறது, இது பெண்களுக்கு மாத்திரம். நான்காவது அடிப்படை விஷயம், ஒவ்வொரு திருமணமான பெண்களுக்கும் இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையான விஷயம் கணவனுக்கு கட்டுப்படுவது.
எப்படி பெற்றோர்களுடைய விஷயத்தில் பெற்றோர்கள் அல்லாஹுக்கு மாறு செய் என்று சொல்லாத வரைக்கும் ஏனைய எல்லா விஷயத்திலும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட வேண்டுமோ, இதே போன்று அல்லாஹுக்கு மாறு செய் என்று கணவன் சொல்லாத வரைக்கும் அத்தனை விஷயங்களிலும் ஒரு மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டாக வேண்டும் என்று இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லிவிட்டது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் மிக அழகாக சொல்லித் தருகின்றார்கள். ஒரு பெண் சொர்க்கம் செல்ல வேண்டுமானால் என்ன செய்வது? கேள்வி கேட்கப்பட்டது. ஒரு பெண் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு பெண் 5 வேளை தொழுது, ரமலானுடைய மாதத்தில் ஃபர்லான நோன்பை நோற்று, மூன்றாவது கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அவர் சொர்க்கம் சென்று விடுவார். இப்படி நபி அவர்கள் சொல்லிட்டு ஒரு செகண்ட்ல இப்படி மாத்திட்டாங்க. ஆனா பெண்கள் நரகத்தில் அதிகமா இருக்கிறாங்க. பெண்கள் சொர்க்கம் செல்வது மிக எளிமையானது, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆண்கள் சொர்க்கம் செல்வது மிக கடினமானது. பின்பு ஏன் பெண்கள் நரகத்தில் அதிகமாக இருந்தார்கள்? ஏன்னா இந்த மூன்று கடமைகளிலும் இந்த மூன்றாவது கடமை ஒன்று நபி அவர்கள் சொன்னாங்களே, கணவனுக்கு கட்டுப்படுதல் என்பது, இதுல ஜீரோ ஆயிராங்க. இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடிய சில பெண்களை தவிர அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியட்டும். கணவன் என்ன முடிவெடுப்பாரோ அதில் மாற்று கருத்தில்லை பெண்களுக்கு. அதுதான் அவர்களுக்கான இந்த உலகத்தில் சோதனை. தனக்கு பிடித்திருந்தாலும் பிடிக்காவிட்டாலும், தனக்கு ஒப்பானாலும் ஒப்பாக்காக விட்டாலும், கணவன் சொல்லிவிட்டால் அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்ததாக கணவனுடைய விருப்பம் எதுவோ அந்த விருப்பத்தின்படி நடப்பது ஒரு மனைவிக்கு சரியானது என்று எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம் தான் ஒரு பெண்ணுக்கான இந்த உலகத்தில் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய மிக ஆழமான சோதனை. ஆனால் இந்த விஷயம் ஆண்களுக்கு அப்படியே வேறானது. இதில் பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கான ரீசனையும் நபி அவர்கள் அதே ஹதீஸ்ல சொல்றாங்க. வயக்ஃபுர்னல் அஷீர, கணவனுக்கு மாறு செய்கிறார்கள். வயக்ஃபுர்னல் அஷீர, இதை இன்னொரு வரியில் சேர்த்து கொண்டு வந்து நபி அவர்கள் சொன்னார்கள் இன்னொரு ஹதீஸில், காலம் முழுக்க கணவன் மனைவி மக்களை பார்த்து கடைசியில் உன்னிடத்தில் நான் எதை கண்டேன், 40 வருடங்கள் தங்களுடைய இளமையை முடித்துவிட்டு இனி நாம் ஊருக்கு செல்லலாம், நம்முடைய பிள்ளைகள் நமக்காக இருக்கிறார்கள், நம்முடைய மனைவி நமக்காக இருக்கிறாள் என்ற ஆசையோடு வரக்கூடிய அந்த கணவன்மார்களுடைய நிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதில் எத்தனை கணவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள், எத்தனை கணவர்கள் இதில் நிம்மதியாக இருக்கிறார்கள். சம்பாதிக்கும் வரைக்கும் ஒரு கணவனை மனைவி பார்க்கிறாள். அவன் எப்போது தன்னுடைய சம்பாத்தியத்தை நிறுத்துகின்றானோ தன்னுடைய செருப்பை விட கேவலமாக கணவனை நினைக்கின்றான். அல்லாஹிற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். எத்தனை எத்தனை பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களை தூக்கி எறிகின்றார்கள். அவர்களுக்காக நான் தேய்ந்தேன், அவர்களுக்காக நான் ஓடினேன், என் இளமையெல்லாம் என் பிள்ளைகளுக்காகவும் என் மனைவிக்காகவும் நடந்து கொண்டு இருந்தது.
பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய திருமண செய்திகளை கூட கணவனுக்கு சொல்லாமல் நடத்தக்கூடிய அசிங்கத்தை நாம் பார்க்கின்றோம். எப்படிப்பட்ட நிலை பாருங்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நான்காவது இந்த விஷயம் உதாரணம் சொல்லிக்கொண்டே செல்லலாம், புரிந்திருக்கும் என நான் நினைக்கின்றேன். நான்காவது பெண்களுக்கானது மிக ஆழமான அடிப்படை குணத்தில் கட்டுப்பட வேண்டிய ஒன்று கணவனுக்கு கட்டுப்படுதல். அவ்வளவுதான். அல்லாஹுக்கு மாறு செய் என்று ஒரு கணவன் சொல்லாத வரைக்கும் கணவனுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு நடப்பவளாக ஒரு பெண் இருந்தாக வேண்டும். இந்த நான்காவது பெண்ணுக்கான அடிப்படை குணம். அல்லாஹ் தஆலா நம்மை புரிந்து கொள்ளட்டும். தயவு செய்து ரமலான் முடிந்தது, எல்லாம் முடிந்தது என்பதல்ல. ரமலான் நம்மை துவக்கி வைத்திருக்கின்றது. ஏனைய மாதங்களிலும் எப்படி ரமலானில் உங்களுடைய இறையச்சத்தை நீங்கள் கொண்டு வந்தீர்களோ அதே போன்று ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இறையச்சத்தை நீங்கள் எடுத்து வர வேண்டும் என்று ரமலான் நமக்கு ஆர்வமூட்டி இருக்கின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நான்கு விஷயத்திலும் தொழுகை, சதகா, பெற்றோர்கள் பெரியவர்களுக்கு மதிப்பளித்து சிறுவர்களின் மீது கண்ணியம் செலுத்தி கிருபை செய்வது, அதே போன்ற நான்காவது பெண்களாக இருந்தால் கணவனுக்கு கட்டுப்படுவது, இந்த நான்கு விஷயங்களிலும் மிக ஆழமாக நாம் கவனம் எடுப்பவர்களாக இருந்தால் ஏனைய ஒட்டுமொத்த விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் இலகுவாக நமக்கு வசப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹு தஆலா நம்மை பொருந்திக் கொள்வானாக. இதில் கவனமற்று நாம் இருந்தால் நம்முடைய சிந்தனைகளை ஓர்மையாக அல்லாஹு தஆலா மாற்றி இதை அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த நான்கு விஷயங்களிலும் எப்படி வாழச் சொல்லி நமக்கு கற்றுத் தந்தார்களோ அதன் அடிப்படையில் வாழக்கூடிய நல்லடியார்களாக மாறி அல்லாஹ்விடத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வத்ஊஹு யஸ்தஜிப் லக்கும் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.